திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் போலீஸ் அக்கா திட்டத்தின் கீழ் மருத்துவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு. திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின்படி, மாவட்டத்தில் உள்ள கல்லூரிகளில் பயிலும் மாணவிகள் பாதுகாப்பு மற்றும் நன்மைக்காக போலீஸ் அக்கா என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒரு பெண் காவலர் நியமிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அந்தந்த காவல் நிலைய சரகங்களில் உள்ள காவல்துறையினர் போலீஸ் அக்கா திட்டத்தின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட பெண் காவலர்கள் கல்லூரிகளுக்கு சென்று கலந்துரையாடல் நடத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ மாணவிகளுக்கு புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியன் தலைமையில் மாணவிகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து உடனுக்குடன் தெரியப்படுத்தும் விதமாக போலீஸ் அக்கா திட்டத்தின் தொலைபேசி எண்ணை மாணவிகளுக்கு கொடுப்பதின் முக்கியத்துவம் குறித்தும், மாணவிகளிடமிருந்து பெறப்படும் தகவல்கள் ரகசியம் பாதுகாக்கப்படுவதுடன் இது குறித்து உடனடியாக துரித விசாரணை மேற்கொண்டு சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எனவே எந்த தயக்கமும் இன்றி தகவல்களை தெரிவிக்கும்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்வில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சாணார்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சுமதி, ஆய்வாளர் அமுதா மற்றும் காவலர்கள், மருத்துவக் கல்லூரி துணை முதல்வர் கீதா ராணி, பேராசிரியர்கள் விஜயலட்சுமி, லதா உள்ளிட்ட பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அக்கா அப்படிங்கிறப்ப அம்மா அப்பாட்ட சொல்ல முடியாத விஷயங்களை வந்து அக்காட்ட ஷேர் பண்ணலாம், கரெக்டா? ஸோ அப்போ போலீஸ் அக்கா அப்படின்னு நம்ம சொல்லும்போது கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ்ல என்ன பண்ணாங்கன்னா, அது ஒரு பைலட் ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணாங்க. இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக வருதா இல்லையா அப்படின்றத செக் பண்றதுக்காக பண்ணாங்க. ஸோ இந்த டென் இயர்ஸ் ரிசல்ட்ல என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு லைசன் ஆஃபீஸர் மாதிரி ஒவ்வொரு காலேஜுக்கும் கொடுப்பாங்க. So be it a medical college or engineering college or arts arts college. So அப்போ அந்த போலீஸ் அக்கான்றவங்க அந்த காலேஜில் weekly once or two weeks once compulsory அங்கே வருவாங்க. ஸோ வரும்போது என்னன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னென்ன டிஸ்டர்பன்சஸ் யூஸ்வலாக இருக்கும், எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் இதுதான் யூஸ்வலாக வந்து காலேஜ் படிக்கிற பீரியட், யூஜி பிஜி எல்லாம் சேர்த்து. ஸோ அப்போ இருக்கிற எமோஷனல் சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்சஸ் வந்து அதிகமாக இருக்கும், கரெக்டா? நீங்க ஸ்கூல்ல இருக்கிற பீரியட் வேற, ஜாப்ல இருக்கிற பீரியட் வேற. இது வந்து ரெண்டுக்கும் நடுவில் இடைப்பட்ட intermediate period where you get to see a lot of emotional and psychological disturbances.